அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்கறது பார்த்தீங்கன்னா இலவச ஜோதிட அடிப்படை பயிற்சி வகுப்பில் இரண்டாவது பாடத்தில் மேச ராசியில் லக்கணம் அமைந்தால் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும் என்பதை இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். நமது குருநாதர் ஸ்ரீமத் ஜெயவீர தேவா அவர்கள் கடந்த முப்பத்தி ஏழு ஆண்டுகளுக்கு முன்பு கற்றுத்தந்த அற்புதமான ஜோதிட கலையை இறை வழியோடு இணைந்து செயல்படுகின்ற கிரக சாஸ்திரங்களை, மரபு வழி கலைகளை எல்லாம் அறிய வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அஸ்ட்ரோ ரவி டிவியின் மூலமாக நம்ம வந்து இந்த தகவல்களை தெரிவித்து வருகின்றோம். அந்த அடிப்படையில் மேச லக்னம் ஒரு ஜாதகம் என்பது பன்னிரண்டு கட்டங்கள் இருக்கும். அதில் லா என்று போட்டிருக்கின்ற இடம்தான் லக்னம் என்று பொருள். அப்படி மேச லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அசுவனி, பரணி, கிருத்திகை என்று சொல்லக்கூடிய மூன்று நட்சத்திரங்களை உள்ளடக்கிய ராசி தான் மேசம். அதில் லக்னம் அமையும் போது அவருடைய பிறப்பு என்பது அசுவனி ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்களில் எந்த பாதத்தில் பிறந்திருக்கிறார், அல்லது பரணி என்று சொல்லக்கூடிய நட்சத்திரத்திலே ஒன்று ரெண்டு மூணு நாலு எந்த பாதத்தில் பிறந்திருக்கிறார், கார்த்திகை நட்சத்திரத்தில் ஒன்னாவது பாதம். இந்த ஒன்பது பாதங்கள் அடங்கக்கூடிய ராசியாக இந்த மேச லக்னத்திலே பிறந்தவர்கள் அந்த லக்னத்துடைய புள்ளி எந்த நட்சத்திரத்தில் அமைந்துள்ளது என்பதைதான் நாம் முதலிலே பார்த்து அறிந்து கொள்ள வேண்டும். அப்ப ஜாதகத்துல போகும்போது பார்த்தோம்னா லக்னம் அசுவனி ஒன்னு, அசுவனி ரெண்டு, அசுவனி மூணு, அசுவனி நாலு, பரணி ஒன்னு, பரணி ரெண்டு, பரணி மூணு, பரணி நாலு, கார்த்திகை ஒண்ணு, ஏதாவது ஒரு அடிப்படையில் இது இருக்கும். அப்ப குறிப்பாக பார்த்தோம்னா பரணி ரெண்டில் லக்னம் என்று வந்தால் பரணி என்பது சுக்கிரனுடைய நட்சத்திரம், ரெண்டாவது பாதத்திலே அந்த லக்னம் வந்து அமைந்திருக்கிறது. அப்ப இந்த ரெண்டாவது பாதத்தில் லக்னம் அமைந்திருந்தால் இதற்கு அதிபதியாக வரக்கூடிய நட்சத்திரம் பரணிக்கு சுக்கிரன் தான் அதிபதி. அந்த நட்சத்திரத்திற்கு சுக்கிரன் தான் அதிபதி. அதோடு மட்டுமான லக்ன புள்ளி எந்த ராசியில் வருகிறது என்று பார்க்கின்ற போது பரணி நட்சத்திரம் ரெண்டு அப்படி என்று எடுத்துக்கொண்டோம்னா புதனுடைய வீட்டிலே வருகிறது. அப்ப இங்கே வந்து அந்த லக்ன புள்ளி அம்சத்திலே இங்கே வருகின்ற போது இது லக்னத்துக்கு ஆறாம் இடமாக அமைகிறது. அதே போல அவர் பிறப்பு என்பது அசுவனி ஒன்னாவது பாதத்திலே பிறந்திருந்தார் என்றால் லக்ன புள்ளி மேசத்திலே வரும். அதற்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் கேது பகவான். அப்ப செவ்வாயினுடைய ஆதிக்கத்திலேயே அந்த லக்ன புள்ளி வருகின்ற போது அவர் மிகவும் ஆற்றல் உடையவராக, எதையும் சாதிக்கக்கூடிய இயல்பு உடையவர்களாக, விரைந்து செயல்படக்கூடிய எண்ணங்களை உடையவர்களாக அந்த லக்கணம் அமையும். அதே போல இந்த லக்கணத்துக்கு பரணி அசுவனி இரண்டாம் பாதத்தில் லக்கண புள்ளி அமைந்திருந்தால் அது அம்சத்திலே இரண்டாவது கட்டமான சுக்கிரனுடைய வீட்டிலே வரும். அதுக்கு அதிபதியாகிறது சுக்கிரன். அந்த சுக்கிரன் வந்து சுகபோகங்களை கொடுக்கக்கூடியவர், வாழ்வில் உயர்வு தாழ்வுகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கவர், சுகபோகங்களை எல்லாம் வாரி வழங்கக்கூடிய கிரகம். வீடு, மனை, வண்டி, வாகனங்கள் அனைத்தையும் அழகாக அமைத்து தரக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம் தான் சுக்கிரன். அந்த அடிப்படை யோக பலன்கள் எல்லாம் கிடைக்கும். அதே போல அசுபனி மூணாம் பாதத்தில் அவர் வந்து பிறந்திருந்தால் அது புதனுடைய இடத்திலே அம்சனாக வந்து மிதுனத்தில் வரும். அப்போதும் கல்வி அறிவுகள், புதன் என்பது கல்வி, இளவ இளைஞன், கல்வி அறிவுகள், எதையும் வந்து காமெடியோட பேசக்கூடிய ஒரு ஆற்றல், எதையும் பேச்சு திறமைகள், கணிதத்தில் வல்லமை, இவைகளெல்லாம் உயர்த்துகின்ற ஒரு அடிப்படை அமைப்புகளை வாரி வழங்குகின்ற அந்த லக்கணம் அமையும். அதே போல அசுவனி நாலாம் பாதத்தில் பிறந்திருந்தால் அது வந்து கேதுனுடைய நட்சத்திரத்திலே அவர் பிறந்திருக்கிறார். அந்த அடிப்படையிலே அம்சத்திலே பார்த்தோம்னா கடகத்திலே அந்த லக்கணம் அமையும். கடகம் என்பது சந்திரனுடைய வீடு. சந்திரன் எப்போதுமே பிரயாண கிரகம். பிரயாண கிரகம் என்றால் அவர் தொழில் ரீதியாக இடத்தை மாறி மாற்றிக்கொண்டே இருக்கின்ற அமைப்பு, அடிக்கடி வெளிநாடு செல்வது, வெளி மாநிலங்களில் வாழக்கூடிய அமைப்பு, ஒரு இடத்தில் நிலைத்து இருக்காமல் பல இடங்களுக்கு சென்று தொழில் செய்யக்கூடிய அமைப்புகள், இவைகளெல்லாம் ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஆற்றலை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக அமையும் என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். அதுபோல பரணி ஒன்னாவது பாதம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு பட்ட அது சுக்கிரனுடைய நட்சத்திரமாக அமையும். அப்ப சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலே அந்த லக்ன புள்ளி அமையும் போது பரணி ஒன்னில் அந்த பரணி ஒண்ணு வந்து சூரியனுடைய வீட்டிலே அம்சத்தில் லக்னமாக அமையும். சூரியன் எப்போதுமே ஒரு அரசு கிரகம், அரசாங்கத்திலே உயர் பதவியில் வசிக்கக்கூடிய ஒரு அமைப்பு, ஆஹ் அதே போல அரசியல் ஈடுபடக்கூடிய ஒரு அமைப்பு, அரசு துறையிலே ஒரு நிர்வாக பொறுப்புகளில் இருக்கக்கூடிய அமைப்பு, இப்படி உயர்ந்த பதவிகளை வழங்கக்கூடிய ஒரு அமைப்பு, வல்லமை, ஆற்றல் இவைகளெல்லாம் வாரி வழங்கக்கூடிய தன்மை இந்த பரணி ஒன்னிலே லக்ன புள்ளி அமைந்தவர்களுக்கு அமைந்தவர்களுக்கு ஏற்படும். அதே போல பரணி இரண்டாம் பாதத்திலே ஒருவர் பிறந்திருக்கிறார் என்றால் அந்த நட்சத்திரத்துக்கு அதிபதியாக வரக்கூடிய சுக்கிரனாக இருந்தாலும் அது அம்சத்திலே வந்து வரக்கூடியது பரணி புதனுடைய வீட்டிலே வருகிறது. அது லக்னத்துக்கு ஆறாம் இடமாக இருப்பதால் சில கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் வழக்குகளையும் வெற்றி தோல்விகளையும் சந்திக்கின்ற ஒரு அடிப்படை அமைப்புகள் எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல பரணி மூணாம் பாதத்திலே லக்ன புள்ளி அமைந்திருந்தால் அது அம்சத்திலே வந்து சுக்கிரனுடைய வீடாமனா ஏழாம் இட கலத்திர ஸ்தானத்திலே அது லக்னமாக அமையும் போது அவர் வந்து சுக்கிரனுடைய நன்மைகளை அடைகின்ற ஒரு வாய்ப்புகள் ஏற்படும். வீடு, மனை, வண்டி, வாகனங்கள், நல்ல மனைவி, உயர்வு தாழ்வு இவைகளெல்லாம் வெற்றி வெற்றிகளை எல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு அடிப்படை அமைப்புகள் எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா பரணி நாலாம் பாதத்தில் வரும்போது அது அஷ்டமஸ்தானம், செவ்வாயினுடைய அடிப்படை அமைப்பு வருவது. இது வந்து சில பாதிப்புகளை ஏற்படுத்த செய்யும். எதையும் பொறுமையாக நிதானமாக செயல்பட்டு தான் வாழ்வில் வெற்றிகளை அடைய முடியும். அதே மாதிரி கார்த்திகை ஒன்னில் வருகின்ற போது பார்த்தீங்கன்னா அது சூரியனுடைய அடிப்படை. சூரியன் லக்னத்திற்கு ஐந்துக்கு அதிபதியாக வரக்கூடிய சூரியனுடைய நட்சத்திரம் அது கார்த்திகை ஒன்னாவது பாதம் மட்டுமே நமக்கு மேசத்தில் வருகிறது. அதுல வந்து ஏற்படக்கூடிய அம்சத்தில் லக்னமாக வரக்கூடியது தனுசு. இவர்கள் வந்து உயர்ந்த பண்பு உடையவர்கள், உயர்ந்த பதவிகளை வகிக்கக்கூடியவர்கள், நிர்வாக திறமை, இதையெல்லாம் பேர் புகழ் அந்தஸ்து இவைகளெல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் எல்லாம் இந்த லக்ன புள்ளியில் அமைந்த இடத்தை வைத்து நாம் அடிப்படையாக முதலில் அறிந்து கொள்ள முடியும். ஆக இந்த லக்னம் என்ற இடத்துக்குள்ள மேச லக்னமாக அமைந்தவர்களுக்கு செவ்வாய் தான் இந்த இடத்திலே ஆட்சி பெறுகிறார். செவ்வாய் கிரகம் இங்கே ஆட்சி பெற்று காணப்பட்டால் செவ்வாய் கிரகத்தினுடைய பலன்கள் என்னவென்றால் அவர்கள் மிகவும் விரைவாக செயல்படக்கூடிய ஒரு ஆற்றல் மிக்க கிரகம் என்பது செவ்வாய், துடிப்போடு செயல்படுகின்ற கிரகம். அதே மாதிரி காவல்துறை, இராணுவம், விவசாயங்கள் அதிகமாக பூமிக்கு சம்பந்தப்பட்ட கிரகம் செவ்வாய், நெருப்பு சம்பந்தப்பட்டது, மின்சாரத்துறையில் பணிபுரியக்கூடிய ஒரு வாய்ப்பு, இவை காடு மலைகள் இவையெல்லாம் வந்து இந்த மேசராசிக்காரர்களுக்கு அற்புதமான பலன்களை அள்ளி வழங்குகின்ற ஒரு வாய்ப்பை அந்த செவ்வாய் வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த மேசத்திலே தான் சூரியன் உச்சமடைகிறார். சூரியன் உச்சமடைகின்ற ஒரு வாய்ப்பு மேசத்திலே பெறும்போது இந்த மேச லக்னத்துக்கு ஐந்தாம் இடமாகிய பஞ்சமஸ்தானத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் மேச லக்னத்திலே சூரியன் உச்சம் பெறுகின்ற ஒரு வாய்ப்பை பெறுகின்ற போது அவர்களுக்கு அரசாங்க பதவிகள், அரசாங்கத்தில் உயர் பதவிகள், அமைச்சர்கள், கட்சி தலைவர், இப்படி உயர்ந்த பதவிகள் எல்லாம் வாரி வழங்குகின்ற ஒரு வாய்ப்பினை அந்த சூரியன் வழங்குவார். அப்ப இந்த இடம் வந்து ஆடு தலை போன்ற ஒரு அமைப்புகளை கொடுக்கக்கூடிய ராசி என்று ஜோதிட சாஸ்திரங்கள் வரையறுத்து கூறுகின்றன. இந்த மேச ராசியை ஒரு சரராசி என்று அழைக்கப்படுகிறது. யோகங்களை முதல் முறையாக முதல் தரமான யோகங்களை வாரி வழங்கக்கூடிய ராசிகள் எல்லாம் சரராசி. அந்த சரராசி அடிப்படையிலே மேசராசியும் ஒரு சரராசியாக அழைக்கப்படுகின்ற காரணத்தினால் சரராசிக்கு விரைவாக யோக பலன்களை கொடுக்கக்கூடிய ராசி அமைப்பிலே மேச லக்கணமும் ஒன்று. அதே போல மேசத்தில் லக்னம் அமைந்தவர்களுக்கு இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய மேசத்துக்கு அடுத்த கட்டம் இரண்டாம் இடம் சொல்லக்கூடிய இடமும் ஏழாம் இடத்துக்கு அதிபதியாக வரக்கூடியவர் சுக்கிரன். இந்த இரண்டாம் இடத்துக்கும் ஏழாம் இடத்துக்கும் அதிபதியாக வரக்கூடிய சுக்கிரன் தான் இந்த ஜாதகத்துக்கு மாரகாதிபதி என்று சொல்லக்கூடியது. மாரகாதிபதி என்றால் இந்த சுக்கிரன் கேந்திர ஸ்தானங்களிலோ இரண்டாம் இடத்திலோ ஏழாம் இடத்திலோ இருந்தாலோ அவருடைய தசபுத்தி காலங்களில் உடல் ரீதியாக மன ரீதியாக சில பாதிப்புகளை ஏற்படுத்தும். அது மற்ற கிரகங்களுடைய வலு அமைப்புகளை கொடுத்து அவை குறைவாகவோ கூடுதலாக இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கொள்வது. சிலருக்கு மரணத்தை ஏற்படுத்தக்கூடிய, மரணத்துக்கு சமமான கண்டங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பும் இந்த மாரகாதிபதியுடைய காரக தத்துவத்துக்கு உடையது. அதே போல இந்த மேச லக்னத்திற்கு மூன்றாம் இடமாக வரக்கூடியது புதனுடைய வீடு. புதன் மூன்றாம் இடம் புதனுடைய வீடாக வரக்கூடியது. நான்காம் இடம் சுகஸ்தானம். இந்த நான்காம் இடம் என்பது சந்திரனுடைய வீடு. இந்த இடத்திலே சந்திரன் ஆட்சி பெற்று காணுகின்ற ஒரு அமைப்பு ஏற்பட்டால் அவர்களுக்கு வீடு, மனை, வண்டி, வாகனங்கள் அமைப்புகள் ஏற்படும். அதே நேரத்தில் இந்த இடத்தில் குரு பகவான் உச்சம் பெறுகிறார். நாலாம் இடத்திலே குரு பகவான் உச்சம் பெற்று சந்திரனோட இணைந்திருந்தாலே பெரும் யோக பலன்களை எல்லாம் கொடுக்கும். வண்டி, வாகனங்கள், வீடு, நிலப்புலங்கள், பதவி உயர்வுகளை இதெல்லாம் கொடுக்கும். அப்ப குரு பகவான் இங்கே தனிச்சு நிற்காமல் மற்ற கிரகங்களோடு இணைத்து இருக்கும் போது அதிகமான அற்புதமான பலன்களை வாரி வழங்குவார். அதே போல இந்த மேச லக்கணத்துக்கு பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்திலே சூரியன் ஆட்சி பெற்று காணப்பட்டாலும் அவர்களுக்கு பதவி உயர்வு, வீடு, மனை, வண்டி, வாகனங்கள் அனைத்து செல்வாக்குகளையும் வாரி வழங்குகின்ற ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல மேச லக்கணத்துக்கு புதன் ரோகாதிபதி. இந்த புதன் வந்து இந்த புதன் மூணுக்கு ஆறு கூடிய புதன் வந்து பெரும்பாலான யோகங்களை அதிகமாக ஏற்படுத்த மாட்டார். இவருடைய தசாபுத்தி காலங்களிலே சில பிரச்சனைகளும் ஆஹ் நரம்பு சம்பந்தப்பட்ட பாதிப்புகளும் ஏற்படத்தான் செய்யும். அதே போல களத்திர ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அதிபதி சுக்கிரன். இந்த ஸ்தானத்துக்கு சுக்கிரன் தான் வந்து அவர்களுக்கு மனைவியை அமைத்து கொடுக்கக்கூடிய கிரகம். இந்த சுக்கிரன் வந்து மற்ற ஸ்தானங்களிலே பஞ்சமஸ்தானங்களிலே ஆட்சி பெற்று மற்ற கேந்திர திரிகோணங்களிலே வலுவான ஒரு அமைப்பை ஏற்படுத்தும் போது நல்ல யோக பலன்களை ஜா ஜாதகத்துக்கு கொடுப்பார். இருந்தாலும் கேந்திராந்திய தோஷம் என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு நாலாம் இடத்தில் சுக்கிரன் இருக்கும்போது அவருடைய தசாபுத்தி காலங்களிலே சில பாதிப்புகளை கொடுப்பார் என்று பொதுவாக ஜோதிட சாஸ்திரங்கள் கூறப்படுகிறது. அஷ்டமம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடம் ஆயுளை பற்றி ஆய்வு செய்யக்கூடிய இடம். இதுக்கு லக்னாதிபதியும் செவ்வாய்தான், ஆயுள் ஸ்தானாதிபதியும் செவ்வாயாக வருவதால் இவருடைய தசாபுத்திகளில் சில பாதிப்புகளும் சில நன்மைகளும் கலந்தே கொடுப்பார். இந்த மேச லக்கணத்துக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் என்றால் சூரியனும் குருவும் தான். சூரியனும் குருவும் மேச லக்கணத்துக்கு அவருடைய தசாபுத்தி காலங்களில் பதவி உயர்வு, தொழில் உயர்வு, முன்னேற்றங்கள் இவையெல்லாம் வாரி வழங்கி அற்புதமான யோக பலன்கள்லாம் மேச லக்கணக்காரர்களுக்கு இந்த சூரியனும் குருவும் வழங்குவார்கள். இவர்கள் கேந்திர ஸ்தானங்களிலேயோ திரிகோண ஸ்தானங்களிலோ அமைந்து சுபகிரகத்துடைய பார்வைப்படும் போது நற்பலன்களை வாரி வழங்குவார்கள். அதே போல பத்தாம் இடம் தொழிற்ஸ்தானம், லாபஸ்தானத்துக்கு அதிபதியாக வரக்கூடியவர் சனி பகவான். இவரும் வந்து ஆட்சி பெற்று வலுவாக இருந்தால் நற்பலன்களை வாரி வழங்குகின்ற ஒரு வாய்ப்பு ஏற்பட்டாலும் இவர் பாதகாதிபதியாகிறார். மேச லக்கணத்துக்கு பதினொன்னாம் இடம் பாதகஸ்தானம். இவருடைய தசாபுத்தி காலங்களில் நற்பலன்களை விட அதிகமான பாதிப்புகள் தான் அதிகமாக நடக்கின்ற ஒரு வாய்ப்புகள் ஏற்படும்.
சனி இடந்த இடத்தை குரு பார்வையோ மற்ற கிரக சேர்க்கையின் போது அதனுடைய பலன்கள் சுமாரான பாதிப்புகளிலிருந்து நாம் விடுபடுகின்ற ஒரு வாய்ப்பு ஏற்படும். இருந்தாலும் மேச லக்கணத்தை பொறுத்தவரை ரெண்டுக்கும் ஏழுக்குடைய சுக்கிரனும் பதினொன்னாம் இட பாதகாதிபதி சனியும் பெரும் பாதிப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். அதுபோல விரயஸ்தானத்துக்கு அதிபதியாகிய குரு சுபகிரகம் இருந்தாலும் ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம், பன்னெண்டாம் இட விரயஸ்தானத்துக்கு அதிபதியாக குரு பகவான் திரிகோண ஸ்தானங்களையும் கேந்திர ஸ்தானங்களில் இருக்கும்போது நற்பலன்களையும் வாரி வழங்குவார். ஆக இந்த மேச லக்னத்தை பொறுத்த வரைக்கும் லக்ன புள்ளி எந்த ஸ்தானத்தில் அமைகிறதோ அதை பொறுத்து அவருடைய உயர்வுகள் நற்பலன்கள் ஏற்படும். எனவே ஒரு ஜாதகத்தை பார்த்த மாத்திரத்தில் லக்னத்தில் அந்த லக்ன புள்ளி என்று சொல்லக்கூடிய லக்னம் எந்த நட்சத்திரத்தில் அமைந்துள்ளது, மேசத்தில் அமைந்து அஸ்வினி, பரணி, கிருத்திகை ஒண்ணு, இந்த மூணு நட்சத்திரங்கள் இங்கே இருக்கும்போது அஸ்வினி நட்சத்திரம் கேதுவுடைய நட்சத்திரம், பரணி நட்சத்திரம் சுக்கிரனுடைய நட்சத்திரம், கார்த்திகை ஒன்னாம் பாதம் இங்கே இடம்பெறுகிறது. ஆக இந்த மூணு நட்சத்திரங்களில் எந்த நட்சத்திரத்தில் இந்த லக்ன புள்ளி வருகிறது, எந்த பாதத்தில் அமைந்துள்ளது என்பதை அறிந்து கொண்டோம் என்றால் எளிமையாக பலன்களை நாம் எடுப்பதற்கு வசதியாக இருக்கும். ஏனென்றால் இந்த லக்ன புள்ளியை வைத்துதான் அந்த லக்னாதிபதி அந்த ஜாதகத்துடைய உயர்வுகள் உயர்வு தாழ்வுகளை எல்லாம் நாம் அறிகின்ற ஒரு வாய்ப்பை பெறுகின்றோம். அதே மாதிரி இரண்டாம் இட குடும்பஸ்தானம் தனஸ்தானத்தையே இருக்கக்கூடிய கிரகங்களையும், மூன்றாம் இடம் நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு இவைகளெல்லாம் அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படும். எல்லா கிரகமுமே அதனுடைய தசா புத்திகளில் தான் நம்முடைய பலன்களை வாரி வழங்கும். அந்த அடிப்படையில் மேச லக்கணத்தை பொறுத்தவரை அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் ஆரம்பத்திலே கேது திசை ஆரம்பிக்கும், அதன் பிறகு சுக்கிர தசை, அதன் பிறகு சூரிய தசை, அதுக்கு பிறகு சந்திர தசை, இப்படி தசைகள் வந்துவிட்டு இருக்கும். அப்ப அந்த வயது காலத்தில் வரக்கூடிய தசைகளை நடத்தக்கூடிய கிரகம் இந்த பனிரெண்டு கட்டங்களில் எந்த இடங்களில் இருக்கிறது, அவை நன்மை செய்யும் இடங்கள் என்று கூறப்படுகிற இரண்டாம் இடமான குடும்பஸ்தானமா, நாலாம் இடமான சுகஸ்தானமா, அஞ்சாம் இடமான பஞ்சமஸ்தானமா, ஏழாம் இடமான கலத்திரஸ்தானமா, ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானமா, பத்து பதினொன்னு என்று சொல்லக்கூடிய இந்த ஸ்தானங்களில் இருக்கிறதா, அல்லது பாதிப்பை என பலன்களை கொடுக்கக்கூடிய மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் இடங்களில் அந்த கிரகங்கள் இருக்கிறதா, அந்த கிரகத்தோடு இணைந்த கிரகங்கள் எது, அது லக்கணத்துக்கு எந்த அளவில் நட்பு உறவுகளை ஏற்படுத்தக்கூடிய கிரக அமைப்புகளை உடையது என்று பார்த்து அந்த தசா புத்திகளில் பலன்களை நாம் அறிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பை தான் இந்த ஜோதிட சாஸ்திரத்திலே அறியப்படுகிறது. எனவே இது ஆன்மீகத்தோடு இணைந்த ஒரு விஞ்ஞான கலை. எனவே நாம் பனிரெண்டு ராசிகளுடைய தன்மைகளை அறிந்து கொள்ள வேண்டும். இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் அந்த பனிரெண்டு ராசிகளில் எந்தெந்த பாதங்களில் இடம்பெறுகின்றன என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு ராசியிலும் மேசராசிக்கு அதிபதி யார், ரிஷபராசிக்கு அதிபதி யார், மிதுன ராசிக்கு அதிபதி யார், கடகராசிக்கு அதிபதி யார், சிம்ம ராசிக்கு அதிபதி யார், அது கன்னி ராசிக்கு அதிபதி யார், துலா ராசிக்கு அதிபதி யார், விருச்சிக ராசிக்கு அதிபதி யார், தனுசு ராசிக்கு அதிபதி யார், மகர ராசிக்கு அதிபதி யார், கும்ப ராசிக்கு அதிபதி யார், மீன ராசிக்கு அதிபதி யார் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த ராசிகளில் எந்தெந்த ராசிகளில் கிரகங்கள் உச்சமடைகின்றன, எந்த ராசியில் கிரகங்கள் நீச்சமடைகின்றன என்பதையும் நன்றாக அறிந்து கொள்ள வேண்டும். இப்படி அறிந்து கொள்வதன் மூலமும் எந்த கிரகங்கள் சுபகிரகங்கள், எந்த கிரகங்கள் பாபகிரகங்கள் என்பதையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இவையெல்லாம் அடிப்படையாக அறிந்து கொள்வது மூலம் எளிமையாக ஒரு ஜாதகத்தை பார்த்த மாத்திரத்தில் எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த ஸ்தானத்தில் இருந்தால் அந்த ஸ்தானம் உயர்வு நிலை ஏற்படும் என்பதையெல்லாம் அறிந்து கொள்வதற்கு நமக்கு பயன்படும். இப்போ எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடியது எப்போதுமே இந்த எட்டாம் இடம் வலுப்பெற்று இருக்கின்ற போது பல்வேறு வகையான துன்பங்கள், இடர்பாடுகள், கஷ்டங்கள், நோய் பிணிகள், பிரச்சனைகள், வழக்கு வம்புகள், கோர்ட்டு கேஸ், இப்படி பல்வேறு வகையான துன்பங்களை வாழ்நாள் முழா நமக்கு கொடுக்கின்ற ஒரு வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல ஆறாம் இடம் என்பது ரோகஸ்தானம். ஒருவர் ஒரு நோய் ஏற்பட்டு விட்டால் வாழ்நாள் முழுவதும் நோயாளாகி இருக்கின்ற ஒரு சூழ்நிலை அவருக்கு ஏற்படுகின்ற ஆறாம் இடத்திலே எட்டாம் இடம் தொடர்பு கொண்டு இருக்கின்ற ஒரு சூழ்நிலையிலே பல்வேறு பாதிப்புகள் எல்லாம் ஏற்படும். சுகஸ்தானம் வலுப்பெற்று உயர்ந்து உச்சநிலையோடு காணப்படும் போது அவர் ஆரோக்கியமா, நோய் ஏற்பட்டால் கூட அந்த நோயிலிருந்து விடுபட்டு ஆரோக்கியமாக வாழ்கின்ற ஒரு அற்புதமான பலன்களை எல்லாம் இந்த நான்காம் இடம் நமக்கு எடுத்து கூறுகின்ற ஒரு வாய்ப்பை கொடுக்கும். அதே மாதிரி ஐந்தாம் இடம் பஞ்சமம், அது வலுவ வலுவாகன ஒரு கிரகம் உச்சம் பெற்று உயர்வு பெற்று காணுகின்ற ஒரு அமைப்பு ஏற்படும் போது வாழ்வில் வெற்றிகளும் உயர்வுகளும் பல பதக்கங்களையும் ஏற்படுகின்ற ஒரு வாய்ப்பு ஏற்படும். அதனால இந்த பாடத்திட்டத்துல மேச லக்னம், இந்த மேசத்துல லக்னமாக அமைந்தவர்களுக்கு அஸ்வினி, பரணி, கிருத்திகை ஒன்னாம் பாதம் ஏதாவது ஒரு இடத்தில் லக்ன புள்ளி கண்டிப்பாக அமையும். இந்த மேச லக்னத்தை பொறுத்தவரை அவர்களுக்கு ரெண்டுக்கு ஏழுடைய சுக்கிரன் திரிகோண ஸ்தானத்தில் அமைந்து ஆட்சி உச்சம் பெற்று அவருடைய தசாபுத்தி நடக்கும்போது வீடு, மனை, வண்டி, வாகனங்கள் போன்ற செல்வாக்கு எல்லாமே அமைத்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆற்றலை வாரி வழங்குவார். அதுபோல மேச லக்னத்துக்கு சூரிய தசை ஆரம்பித்தாலோ, அந்த சூரியன் ஆட்சி பெற்றாலோ உச்சம் பெற்றாலோ கேந்திர திரிகோணத்தில் அமைந்து ஆட்சி நடத்தினாலோ அவர்களுக்கு அரசாங்க பதவிகள், உயர்வுகள், முன்னேற்றங்கள் இவையெல்லாம் அந்த சூரியன் ஏற்படுத்தி கொடுப்பார். அதே போல மேச லக்னத்துக்கு நாலாம் இட சுகஸ்தானத்துக்கு அதிபதியான சந்திரன் ஆட்சி பெற்றாலோ உச்சம் பெற்றிருந்தாலோ அவரும் கேந்திர திரிகோணங்களில் இருக்கும்போது அவருக்கு வேண்டிய நற்பலன்களையும் யோக பலன்களையும் வீடு, மனை, வண்டி, வாகனங்கள், பிரயாணங்கள், வெளிநாட்டு தொடர்புகள் இவைகளெல்லாம் ஏற்படுத்தி அதன் மூலமாக வருமானங்களை ஏற்படுத்தி பெண்களால் நற்பலன்கள் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்புகளையும் அந்த சந்திரன் மேச லக்னத்துக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். புதனை பொறுத்த வரைக்கும் மூணுக்கு ஆறு கூடிய புதன் அவருடைய தசாபுத்திகளில் நற்பலன்களையும் கெடுபலன்களையும் வாரி வழங்குவார். கடன் வாங்கி ஒரு வீடு கட்ட வேண்டியது, கடன் வாங்கி வியாபாரத்துக்கு முதலீடு செய்ய வேண்டியது, கடன் பெற்று ஒரு நற்காரியங்களை செய்யக்கூடியது, இவைகள் மூலமாக முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்லக்கூடிய ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்துவார். இந்த மேச லக்னத்தை பொறுத்தவரை சனிதான் வந்து அவருடைய தசா புத்திகள் நடக்கும்போது பெரும் பாதிப்புகளையும் முன்னேற்ற தடைகளையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு கிரகமாக இந்த மேச லக்கணத்துக்கு பாதகாதிபதியாகவே செயல்படுகிறார். செவ்வாய் மேச லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் சில நட்பலன்களையும் தீய பலன்களையும் கலந்து கொடுக்கின்ற ஒரு ஆற்றல் மிக்கவராகவே கருதப்படுகிறார். பெரும் யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் என்றால் மேச லக்கணத்துக்கு சூரிய தசையும் குரு தசையும் அற்புதமான நட்பலன்களை வாரி வழங்கி முன்னேற்ற பாதைக்கு எடுத்து செல்லும். அப்ப இந்த மேச லக்னம் என்று இருப்பவர்களுக்கு அவருடைய காலகட்டத்தில் என்னென்ன தசாபுத்திகள் நடக்கிறதோ அதை பொறுத்து அவருடைய உயர்வு தாழ்வுகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த ஜோதிடத்துடைய அடிப்படை அமைப்பு. இன்றைக்கு மேச லக்னத்தை பற்றி மேலோட்டமாக பார்த்தோம். அடுத்த பாடத்தில் ரிஷப லக்னத்தை பற்றி நாம் பார்ப்போம். ஜோதிடர் மருத்துவர் டாக்டர் ரவிச்சந்திரன், அண்ணா நகர், சென்னை. நன்றி, வணக்கம்.